Hi viewers, raw rice flour வச்சு வீட்டிலையே அதிரசம் ஈஸியான மெத்தடில் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இது போல் கடையில் ரா ரைஸ் ஃப்ளார் வாங்கி வச்சுருக்கேன். பாகு வெல்லம், நெய் இதெல்லாம் எடுத்துக்கோங்க. வெல்லத்தை பொடி பண்ணிக்கோங்க. வெல்லத்தை நல்லா நைஸாக பொடி பண்ணி எடுத்துக்கணும். அப்போ தான் நம்ம பாகுக்கு மெஷர் பண்ணும்போது ரைஸ் ஃப்ளாருக்கு கணக்கான பாகு ரெடி பண்ணுறதுக்கு வெல்லத்தோட அளவு கரெக்டாக இருக்கும். ஸோ வெல்லம் கட்டியாக இருந்துட வேணாம். இது போல் நல்லா நைஸாக தூள் தூளாக இருக்க மாதிரி பொடி பண்ணிக்கோங்க. இது தட்டில் வெல்லத்தை வச்சு இது போல் மேலே ஒரு துணி போட்டு இது போல் இடித்து கொடுத்தீங்கன்னா வெல்லம் வெளியே எறையாமல் நல்லா இது போல் நைஸாக பொடி ஆகிக்கும். குயிக்காகவும் பொடி பண்ணிட முடியும். பாருங்கள், இது போல் நைஸாக இருக்கணும் வெல்லம். இப்போ ஒரு கப் வச்சு 2 கப் ரா ரைஸ் ஃப்ளார் நான் எடுத்துக்கலாம். 1 பிஞ்ச் சால்ட் போட்டுக்கோங்க. இப்போ இதில் 3/4 கப் வாட்டர் எடுத்திருக்கேன். இப்போ இந்த ரைஸ் ஃப்ளாரை நான் 3 பதமாக தண்ணி தெளித்து பிசைய போகிறேன். இதில் ஃபஸ்ட்டு ஸ்டெப் இது. தண்ணியை அப்படியே ஊற்றி விட்டுற வேணாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை ஊற்றி மாவில் நல்லா கிளறி விட்டு கிளறி விட்டு தண்ணி தெளித்து தெளித்து பெசரி விடுங்க. ஃபஸ்ட்டு ஸ்டெப்பில் ஃப்ளார் வந்து ஈரமாயிடாது, பாதி ட்ரையாக தான் இருக்கும். ஸோ இது போல் தண்ணி தெளித்து தெளித்து பெசரி விடுங்க. அதிரசத்துக்கு மாவு ரெடி பண்ணுறதுல நம்ம தண்ணி தெளித்து பிசைகிற இந்த மெத்தட் ரொம்பவே முக்கியம். அப்போ தான் அதிரசம் நமக்கு நல்லா வரும், இல்லைன்னா கடுக்கடுன்னு இருக்கும். ஏன்னா ட்ரையான ரைஸ் ஃப்ளார் தான் நம்ம எடுத்து கடையில் இருக்கிறத வாங்கி செய்கிறோம். அதனால் இது மேலே மாவு பிணையிறது ரொம்பவே முக்கியமான ஸ்டெப்பு. அதனால் இதை நல்லா கவனித்து செய்யுங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இப்போ தான் நீங்கள் முதல்ல அதிரசம் செய்கிறதா இருந்தால் இந்த முறையில் செஞ்சிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக அதிரசம் செய்ய வரும். பாருங்கள், பாதி மாவு ஈரமாகவும் பாதி ட்ரையாகவும் ஃப்ளார் இருக்குது. மாவை எடுத்து இப்படி போடும்போது மாவு பளபளன்னு விழக்கூடாது. இப்போ இறுக்கி பிடிக்கும்போது மாவை இப்படி உதுத்து விட்டோம்னா ட்ரை ஃப்ளார் மாவு தெரியக்கூடாது. மாவை இப்படி கையில் அள்ளி தூவி பார்த்தீங்கன்னா பாருங்கள், இப்படி அள்ளி இப்படி தூவி பார்க்கும்போது ஈரமான மாவு கடையில் ட்ரையான மாவும் விழும். ஸோ இந்த இது பத்தாது. ஸோ மறுபடியும் நம்ம அரை கப் வாட்டர் எடுத்து இது செகண்ட் ஸ்டெப்பு. ஃபஸ்ட்டு ஸ்டெப்பில் 3/4 கப் வாட்டர் எடுத்துக்கிட்டோம். செகண்ட் ஸ்டெப்பில் ஹாஃப் கப் வாட்டர் எடுத்துக்கோங்க. அதே போலவே தண்ணி தெளித்து தெளித்து நல்லா மாவு ஈக்குவலாக ஈரமாகிற மாதிரி நல்லா இது போல் பிசைஞ்சு பெரட்டி கொடுங்க. இப்போ இந்த அளவுக்கு மாவுக்கு ஈரப்பதம் கிடச்சிருக்கு. இது பத்தாதுங்க. இன்னும் கூட மாவை கையில் வச்சு பார்த்திங்கன்னா கொஞ்சம் லைட்டாக ட்ரையாக இருக்க மாதிரி இருக்கும். இப்படி கையில் உருட்டி இந்த மாவை உதுத்து விடும்போது மாவு கொஞ்சம் ஈஸியாக உடஞ்சி விழுற மாதிரி இருந்ததுன்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நம்ம பெசரிக்கணும். இப்போ அதிகம் தண்ணி தேவைப்படாது. ஒரு 1/4 கப் வாட்டர் நமக்கு தேவைப்படும். மாவோட எந்த டைரெக்ஷன்லேருந்து மாவை எடுத்து உருட்டி பிசைஞ்சாலும் மாவு இது போல் உடச்சி விடும் பொழுது ஃப்ளார் நைஸ் ஃப்ளாராக விழக்கூடாது. இது போல் ஈரமான மாவாக விழற மாதிரி இருக்கணும். பாருங்கள், இப்போ 1/4 கப் மட்டும் வாட்டர் தெளிச்சிருக்கேன். இதோட தண்ணியோட அளவு போதும். இந்த ஸ்டேஜில் மெதுவாக நல்லா பெசரி விட்டுக்கோங்க. இப்போ மாவு ரெடி ஆயிடுச்சு. கையை வாட்டரில் நனைச்சிட்டு மாவு வேலை நல்லா இதோட நல்லா அழுத்தி விடுங்க. மாவில் இருக்க ஈரப்பதம் நமக்கு ட்ரை ஆகிடக்கூடாது. மேலே 1.5 ஸ்பூன் நெய் விட்டு மாவு மேலே நல்லா இது போல் தடவி விட்டுக்கோங்க. இப்போ இந்த ரெடியாக இருக்க மாவை ஒரு தட்டு போட்டு காற்று போகாமல் மூடி வச்சிடுங்க. இது ஒரு 20 நிமிஷம் இப்படியே இருக்கட்டும். பொடிச்ச 2 கப் வெல்லம் எடுத்திருக்கேன். 1 கப் ஃப்ளாருக்கு 1 கப் வெல்லம் அளவு. இப்போ 20 நிமிஷம் கழித்து மாவை நல்லா இது போல் உதுத்து விடுங்க. மாவை பாருங்கள், எல்லா பக்கமும் ஈரமாக இருக்கும். கையில் தொட்டு பார்த்தாவே தெரியும். இப்போ மாவை ஒரு தட்டில் இது போல் உதுத்து விட்டு சின்ன சின்ன உருண்டைகளாக இருக்குது இல்லைங்களா, அதெல்லாம் உடச்சி விட்டு நல்லா இது போல் உதுத்து விட்டு தட்டில் பரப்பி விட்டுக்கோங்க. மாவை தொட்டு பார்த்திங்கன்னா மாவில் லேசாக ஈரப்பதமும் இருக்கும். இதுதான் கரெக்டான பதமாக இருக்கும். இந்த உதுத்து விடுறதுக்கு காரணம், பாகில் மாவை கொட்டும்போது அந்த கட்டிகள் சின்ன அந்த உருண்டைகள் கட்டி கட்டியாக நின்றுட வேணாம். அதுக்காக இது போல் தட்டில் போட்டு உடச்சி விட்டுக்கோங்க. இப்போ கரெக்டான அளவில் நம்ம மாவு ரெடி ஆயிடுச்சு. இது உணர்ந்துடாமல் இருக்க ஒரு மூடி போட்டு மூடி வச்சுக்குவோம். இப்போ வெள்ளைப்பாகு ரெடி பண்ணிக்கலாம். 1 கப்புக்கு 1/4 கப் வாட்டருங்கிற விதத்தில் 2 கப்புக்கு 1/2 கப் வாட்டர் விட்டுருக்கேன்.
இது ஒரு நிமிஷம் வெல்லம் கரைஞ்சி லேசாக ஒரு கதி வரையில் அடுப்பை ஆஃப் பண்ணிக்கோங்க. ஏன்னா வெல்லத்தில் நிறைய வண்டல்கள், மண் இது போல் இருக்கும், தூசிகள்லாம் இருக்கும். கண்டினியூஸாக கொதிக்க விட்டுறாமல் லேசாக சூடாகி ஃபஸ்ட்டு கொதி வரையிலேயே அடுப்பை ஆஃப் பண்ணி ஒரு வடிகட்டி வச்சு வெல்லத்தை வடிகட்டி எடுத்துக்கலாம். இது போல் மண், தூசி இதெல்லாம் நம்ம அதிரசம் சாப்பிடும்போது நமக்கு வாய்க்கு வந்து டிஸ்டர்பாக இருக்கும். இது போல் வடிகட்டி செஞ்சால் ரொம்ப நல்லாயிருக்கும் அதிரசம் சாப்பிட்றதுக்கு. இப்போ பாகை கொதிக்க அடுப்பை ஆன் பண்ணி கொதிக்க விடலாம். இப்போ டோட்டலாக 2 நிமிஷம் கொதிக்க விட்டிங்கன்னா நம்ம பாகு கரெக்டான பதத்துக்கு வந்துடும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விடுங்க. 2 நிமிஷம் கழித்து ஒரு பாத்திரத்தில் தண்ணி விட்டு இந்த பாகை தண்ணியில் விட்டிங்கன்னா பாகு வந்து தண்ணிக்குள்ளே டிசால்வ் ஆகக்கூடாது, கரையக்கூடாது. இந்த பாகை கை வச்சு இப்படி அழுத்தி உருட்டும்போது இது மாதிரி கேண்டி மாதிரி ஈஸியாக தண்ணியிலேருந்து எடுக்க வரணும். பாருங்கள், கேண்டிஸ் மாதிரி உருண்டு வருது. இப்போ நம்ம பாகு ரெடியாக இருக்குது. மீடியம் ஃப்ளேமில் வச்சு வெள்ளைப்பாகை கொதிக்க விடுங்க. இந்த ஸ்டேஜில் 1 டீஸ்பூன் ஏலக்காய் பொடி போட்டுக்கலாம். இப்போ நுரைச்சி கொதித்து பாகு ரெடியான பதத்தில் இருக்குது. இப்போ இந்த ஸ்டேஜில் எடுத்து வச்சுருக்க அரிசி மாவை இதில் கொட்டிக்கலாம். 2 டீஸ்பூன் நெய் போட்டுக்கோங்க. கலரத்துக்கு ஈஸியாக இருக்கிறதுக்காக நான் இப்படி பவுல் மாற்றிருக்கேன். ஸோ கொதிக்கிற பாகில் அரிசி மாவை போட்டு நல்லா கண்டினியூஸாக ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா கிளறி விடுங்க. மீடியம் ஃப்ளேமில் அடுப்பு இருக்கட்டும். அந்த வெள்ளை பாகில் ரைஸ் ஃப்ளார் நல்லா வெந்து சுருண்டு வரும். ஃபஸ்ட்டு பார்க்குறதுக்கு ஈரப்பசையோடு இருக்கிற மாதிரி இருக்கும். வேக வேக அரிசி மாவு இந்த வெள்ளைப்பாகை இழுத்துக்கிட்டு இது போல் சுருண்டு வந்துடும். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிக்கோங்க. இப்போ மாவு ரெடி ஆகிடுச்சு. ஃபுல்லாக சுருண்டு வந்ததும் வெள்ளைப்பாகை முழுசாக அரிசி மாவு இழுத்துக்கும். இந்த மாதிரி திரண்டு வந்துடும். இப்போ மேலே ஒரு ஸ்பூன் நெய் விட்டு நல்லா இது போல் தட்டி விட்டுக்கோங்க. அதிரசம் தட்டுறதுக்கு நம்ம மாவு ரெடி ஆகிடுச்சு. இது ஒரு 5 ஹவர்ஸ் ஊற வச்சுக்கோங்க. நம்ம ஈவினிங்கில் ரெடி பண்ணி நைட்டு பூரா ஊற வச்சு அடுத்த நாள் போட்டோம்னா வெல்லத்தில் அரிசி மாவு ஊறி அதிரசம் கரெக்டான பதத்துக்கு வருங்க. அப்படி இல்லைன்னா கூட அட்லீஸ்ட் மினிமம் 5 ஹவர்ஸ்னாவது ஊற வச்சுக்கணும். அதுக்கு கம்மியாக ஊற வச்சிடாதீங்க. ஸோ இது ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். இது ஒரு 5 மணி நேரம் ஊறட்டும்.
இப்போ ஊறின நம்ம மாவு ரெடியாக இருக்குது. அது அதிரசத்துக்கு எப்படி தட்டலான்னு பார்க்கலாம் வாங்க. அதிரசம் தட்டுறதுல இந்த ஸ்டெப் ரொம்பவே முக்கியம். அதிரசத்தோட இந்த சைடில் பாருங்கள், அதோட திக்னஸ் இந்த அளவுக்கு இருக்கணும். ரொம்ப நைஸாக தட்டிடக்கூடாது, அதிரசம் வெந்து கடுக்கடுன்னு ஆகிடும். உருண்டைகளை இந்த சைஸில் பிடிச்சிக்கோங்க. ரொம்ப குட்டி உருண்டைகளாக பிடிச்சிடாதீங்க, உருண்டைகளை இந்த சைஸில் பிடிச்சிக்கோங்க. இப்போ ஒரு வாழை இலையில் நெய் தடவி அதில் அதிரசம் தட்டிக்கலாம். பாருங்கள், அதோட திக்னஸ் மேலேருந்து பார்த்தாலும் சைடில் பார்த்தாலும் நமக்கு கரெக்டாக தெரியும். இப்போ எப்படி தட்டலான்னு பார்க்கலாம் வாங்க. பிகினர்ஸ்க்கு இது ரொம்பவே முக்கியமான ஸ்டெப். எப்படி ரைஸ் ஃப்ளாரில் அந்த ஈரப்பதம் கொண்டு வர்றதுக்கு அந்த ஸ்டெப்பில் 3 மெத்தட் ஃபாலோ பண்ணணுமோ அது போல் அதிரசம் தட்டுறதுல இந்த ஸ்டெப் ரொம்ப முக்கியம். இல்லைன்னா அதிரசம் ரொம்ப ஹார்டாக வந்துடும். ஸோ வாழை இலையில் நெய் தடவி உருண்டைகள் இந்த சைஸில் எடுத்துக்கோங்க. 3 விரல்களால் இது போல் லைஸாக அழுத்தி விடுங்க. சென்டர்லேருந்து சைடு வரைக்கும் இது போல் இதில் காட்டியிருக்க மாதிரி அழுத்தி விடுங்க. மெதுவாக அழுத்தி விடுங்க. இப்போ இந்த அளவுக்கு அகலம் வந்ததும் 3 விரலை 2 விரலாக மாற்றிக்கோங்க. 2 விரலாக மாற்றினதும் அதிரசத்தோட கார்னரில் மட்டும் இது மாதிரி அழுத்தாமல் டேப் பண்ணி கொடுங்க, லேசாக தட்டுங்க. இப்போ கரெக்டான ஷேப்புக்கு வந்துடும். இப்போ ஒரு விரலார கார்னர்ஸில் ஏதாவது ஒரு பகுதி தடிமனாக இருந்தால் ஒரு விரலால் தட்டி விட்டுக்கோங்க. ஸோ ஒரே ஈக்குவலான திக்னஸ் நமக்கு கிடைக்கும். பாருங்கள், இது போல் அதிரசத்துக்கு திக்னஸ் இருக்கணும். இது போல் தட்டிக்கோங்க. கரெக்டான சைஸில் நம்ம அதிரசம் இருக்கும். இப்படி வரும் அதிரசம். நீங்கள் இந்த மெத்தடில் தட்டினீங்கன்னா கடையில் கிடைக்கிற மாவை வச்சு நம்ம அரிசி ஊற வச்சு ஆட்டினது போலவே கிட்டத்தட்ட அந்த அதிரசத்தை கொண்டு வந்துட முடியுங்க. இதில் இருக்கக்கூடிய ஸ்டெப்ஸை ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக அதிரசம் செய்ய வந்துடும். பாருங்கள், இன்னொரு முறை பார்த்துக்கலாம். உருண்டைகள் இது போல் பிடிச்சிக்கோங்க. 3 விரல்களால் தட்டி விட்டுக்கோங்க. 2 விரல்களால் கார்னரை டேப் பண்ணுங்கள். ஒரு விரலால் கார்னர்ஸில் தடிமனாக இருந்தால் தட்டி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம அதிரசம் ரெடி. எண்ணெயை சூடு பண்ணி ஹீட் ஆனதும் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு முதல்ல ஒரு அதிரசத்தை போட்டு எடுத்துக்குவோம். எடுத்ததும் ரெண்டெல்லாம் போட வேணாம். ஃபஸ்ட்டு போடுற அதிரசத்தை உடனே திருப்பி விட்டுறாதீங்க. ஒரு 3 நிமிஷம் இப்படியே விடுங்க.
மற்ற மாவுகளை உருண்டை பிடிச்சி தட்டி நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ 3 நிமிஷம் கழித்து மாவுக்கு சைடில் அந்த எண்ணெயை நல்லா இப்படி ஃப்ளோ பண்ணி கொடுத்திங்கன்னா அந்த சைடு இப்படி தூக்க வரணும் ஈஸியாக. பாருங்கள், இது போல் லேசாக தூக்குங்க. வேகமாக இது பண்ணி மாவு அடியில் உடஞ்சிட வேணாம், எண்ணெயில் கலந்துட வேணாம். ஸோ லேசாக இது மாதிரி எண்ணெயை ஃப்ளோவாக லேசாக தூக்கி விட்டிங்கன்னா, ஏன்னா ஃபஸ்ட்டு போட்ட அதிரசத்துக்கு தான் இது போல். பாருங்கள், எண்ணெயிலிருந்து அழகாக பிரிஞ்சு அதிரசம் வருது. ஸோ 3 நிமிஷம் கழித்து ஈஸியாக எண்ணெயிலேருந்து அதிரசம் மேலே மிதந்து வந்துடும். இப்போ அடுத்த பக்கம் திருப்பி விட்டுக்கோங்க. இதே போல் அந்த சைடும் 3 நிமிஷம் இருக்கட்டும், நல்லா செவக்க வறுபடட்டும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு குக் பண்ணுங்கள். அப்போ தான் உள்ளே இருக்கிற மாவு கரெக்டாக வேகும். பிகினர்ஸ் ஃபஸ்ட்டு நம்ம அதிரசம் போட பழகிக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு அதிரசம் போட்டு ட்ரை பண்ணிக்கோங்க. அதை கரெக்டாக எடுக்க உங்களுக்கு வந்ததும் அதுக்கப்புறம் 2 போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு எத்தனை நீங்கள் வச்சு கடாய் எவ்வளோ எண்ணெய் ஊற்றி சுடுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி அதிரசங்களை தட்டி 3 4ன்னு கூட போட்டு ஒரே டைமில் எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு அதிரசமாக போட்டு மட்டும் ஒரு 3 4 அதிரசத்தை எடுத்துக்கோங்க. உங்களுக்கு அது ஈஸியாக இருக்கும். இப்போ மறுபடியும் அந்த சைடு திருப்பி விட்டுக்கோங்க. பாருங்கள், நல்லா செவந்துக்குச்சு. இது போல் செவக்கணும் ரெண்டு சைடும். பாருங்கள், சென்டரில் இருக்க மாவு பபுள் வந்து நல்லா வெந்துட்டுருக்கு. இப்போ 2 நிமிஷம் கழித்து அந்த சைடும் நல்லா செவந்திருக்கும். நம்ம அதிரசத்தை எண்ணெயிலேருந்து எடுத்துக்கலாம். அதிரசம் போட்டானே விட அடுத்த நாள் உங்களுக்கு நல்லா ஊறி இந்த அதிரசம் பதமாக இருக்கும். சூடாக இருக்கையில் கொஞ்சம் ரைஸ் ஃப்ளாரில் பண்ணுறனால ஃபஸ்ட்டு பதமாக இருக்க மாதிரி இருக்காத மாதிரி இருக்கும். ஆனால் நீங்கள் அடுத்த நாள் பார்த்தா நல்லா ஊறி செட்டாகி பதமாக இருக்குங்க எந்த மெத்தடில் செய்யும்போது.
இப்போ இதில் இருக்க எண்ணெயை இன்னொரு கரண்டி வச்சு அழுத்தி பிழிஞ்சு எடுத்துக்கலாம். இதை அழுத்தும் போது ரொம்ப அதிரசம் தப்பட்டியே அமுந்துடுற மாதிரி இல்லாமல் லேசாக அழுத்தி கொடுங்க. லேசாக அழுத்திலே அதில் இருக்க எக்ஸ்ட்ரா ஆயிலெலாம் வெளியே வந்துடும். ஸோ இது போல் அழுத்தி அதில் இருக்க எக்ஸஸ் ஆயிலை ரிமூவ் பண்ணிக்கோங்க. அதே போல் 3 நிமிஷம் உடனே திருப்பி விட்டுடாதீங்க. அடுத்து போடுற அதிரசமெல்லாம் எண்ணெய் கரெக்டான பதத்தில் சூடாக இருக்கும், நமக்கு ஈஸியாக வரும். பாருங்கள், இப்படி எண்ணெயை ஃப்ளோ பண்ணும்போது அதிரசம் ஈஸியாக மூவ் ஆகி கொடுக்கும். ஃபஸ்ட்டு ஸ்டெப்பில் ஒரு நிமிஷம் டைம் எடுத்தது. இப்போ லேசாக எண்ணெயை தள்ளையிலேயே எண்ணெயில் அதிரசம் இப்படி மூவ் ஆகுது. ஸோ அடியில் ஈஸியாக வேகுது. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு குக் பண்ணுங்கள். பாருங்கள், 3 நிமிஷத்துக்கு முன்னாடி 2 நிமிஷத்துலேயே திருப்பியிருக்கேன். ஸோ நீங்கள் 3 நிமிஷம் விட்டுக்கலாம், அப்போ நல்லா செவக்கும். உங்களுக்கு எடுத்து காட்டுறதுக்காக 2 நிமிஷத்தில் திருப்பிட்டேன். இது போல் 2 சைடும் 3 3 நிமிஷம் போட்டு திருப்பி விட்டுட்டு அப்புறம் ஒரு 2 நிமிஷம் திருப்பி விட்டுட்டிங்கன்னா அதிரசம் கரெக்டாக செவந்து நமக்கு கரெக்டாக கிடைக்கும். ஸோ இப்போ போட்டிருக்கிற சைஸும் திக்னஸும் கொஞ்சம் பெரிய சைஸில் போட்டிருக்கேன். ஸோ இந்த சைஸில் தான் நான் போடுவேன். உங்களுக்கு போட்டு காட்டுறதுக்காக, ஈஸியாக தட்டுறதுக்கு கற்றுக்கிறதுக்காகவும் இதுக்கு முன்னாடி போட்ட அதிரசம் இருந்தது. ஃபஸ்ட்டு ஒன்று ஒன்று போட்டோம், இப்போ ரெண்டு ரெண்டு போடுறோம். பாருங்கள், இதை அழுத்தி விட்டு எண்ணெயை லேசாக அழுத்தி விட்டு எடுத்துருங்க. ஸோ அதிரசத்தை எடுத்துக்கோங்க. நீங்கள் ஒரு கப்பு மாவில் கூட இதில் காத்தி உள்ளபடி மெஷர்மெண்ட்டில் நீங்கள் செஞ்சு கற்றுக்கலாம். ஒரு கப் மாவுக்கு 1 கப் வெல்லம், 1/4 கப் வாட்டர், 1/2 டீஸ்பூன் ஏலக்காய் தூள், 2 டீஸ்பூன் நெய். இதாங்க அளவு. ஒரு கப்பில் செஞ்சு பார்த்து கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் கூட நீங்கள் மீதியை செய்யலாம். பாருங்கள், இப்படி உடைக்கும் போது ஹார்டாக இருக்கக்கூடாது, ஈஸியாக உடஞ்சி வரணும். ஸோ நம்ம அதிரசம் கரெக்டான பதத்தில் வந்து ரெடியாக இருக்குது. அது டெக்ஸ்சர் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஸோ டேஸ்டான அதிரசம் வீட்டிலேயே செஞ்சாச்சு. நீங்களும் இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.